Okay, first of all தெரியும் சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கு ஒரு சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு கிளாஸஸ் போயிட்டுருக்கு, அதனால் என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியல. அண்ட் இந்த வீடியோ புதுசாக யூடியூப் யாரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நான் உங்கள் சந்தோஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mr. Minutes. நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு அந்த youtube channel யாராவது ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நீ ஏன் ஒழுங்காக வீடியோ போட மாட்டேற, நீ எப்படி youtube channel ஆரம்பிக்கணும்னு வீடியோ போடுறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு முக்கியமான ஒரு five points five to ten points கிட்டே இருக்கும். எத்தனை பாயிண்ட்ஸ்னால் நான் ஸ்கிரிப்டில் எதுவும் ரெடி பண்ணல. ஸோ ஜஸ்ட் ரேண்டமாக சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா என்ன மாதிரி இல்லாமல் சீக்கிரமே நீங்கள் யூடியூப்பில் டெவலப் ஆகலாம். ஸோ அது ஒரு விஷயம். அண்டு ஃபஸ்ட்டு என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூடியூப்குள்ளே வரப்போ வந்து தயவு செஞ்சு மணி மைண்டடாக வரவே வராதிங்க. இன்கேஸ் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும், அதுக்கு வேறு நிறைய பிஸ்னஸ் இருக்குது, நீங்கள் அதை போய் பார்க்கலாம். மணி மைண்டடாக யூடியூப்ல வரவே வராதிங்க. ஜஸ்ட் பியூராக ஒரு கண்டென்ட், எனக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியும், நான் இது வந்து மற்றவங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்தீங்கன்னா தான் உங்களால் யூடியூப்ல சர்வைவே ஆக முடியும். அண்டு மணி மைண்டடாக வரப்போ என்ன பிரச்சனைனா, உங்களோட கண்டென்ட்டோட குவாலிட்டி வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். ஸோ அதனால் வந்து உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட்டும் இருக்கும். நீங்கள் உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்களை நம்பி நீங்கள் ஒரு நல்ல கண்டென்ட் போடுவீங்கன்னு தான் வராங்க. ஸோ அவங்களுக்கு உண்மையான ஒரு கண்டென்ட் போடுறப்போ வந்து உங்களோட சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும். இன்கேஸ் நீங்கள் எடுத்த உடனே மணி மைண்டடாக வந்து லைனாக ஒரு குப்பை மாதிரி கண்டென்ட் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, எப்படி சொல்கிறது, இப்போ நிறைய பேருக்கு தெரியும் டெக் பாஸ் இஷ்யூ நடந்துட்டு இருக்கு. ஸோ நான் சொல்லணும்னு விரும்பல, பட் இருந்தாலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி குப்பை மாதிரி பெய்டு கண்டென்ட்டுக்காக தான் நான் வரேன், இல்லை குப்பை மாதிரி நான் ஃபஸ்ட் சீக்கிரம் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி குப்பை மாதிரி கண்டென்ட் போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் சேனல் கன்ஃபார்மாக டெவலப்பே ஆகாது. I am damn sure, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அண்ட் செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, உங்கள் நீஷை செலக்ட் பண்ணுங்க. நீஷ்னா என்ன ப்ரோ அப்படின்னா, இப்போ நீங்கள் நிறையா வீடியோஸ் பார்த்துருக்கீங்க, நீஷ்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை, பட் உங்களுக்கு என்ன வருதோ அதுதான் உங்கள் நீஷ். இன்கேஸ் டெக்னாலஜியாக இருக்கலாம், இல்லை ஏதாச்சும் எஜுகேஷனாக இருக்கலாம், இல்லை குக்கிங்காக இருக்கலாம், அது ஏதாச்சும் ஜோக்ஸாக இருக்கலாம், எனி திங் உங்களுக்கு எது நல்லா வருதோ அதை நீங்கள் யாருக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களோட நீஷ். பட் இதில் எனக்கு வந்து அதுக்கான வருமானம் வருமா அப்படிங்கிற டவுட்டு அதெல்லாம் எதுவுமே நீங்கள் யோசிக்க வேணாம். உங்களுக்கான செப்பரேட் ஆடியன்ஸ் உங்களுக்கு கன்ஃபார்மாக நீங்கள் யூடியூப்பில் வந்தீங்கன்னா உங்களுக்காக உருவா உருவாவாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். பட் எப்பயுமே நீங்கள் போடுற கண்டென்ட்டோட குவாலிட்டியில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அண்ட் குவாலிட்டி பற்றி பேசுகிறப்போ குவான்டிட்டி பற்றியும் பேசி ஆகணும். ஸோ அதான் நான் என்னோட மூணாவது பாயிண்ட். குவான்டிட்டி வந்து எனக்கே மிஸ் தான் ஆகுது. ஏன்னா நானே வந்து இத்தனை நாளாக வீடியோ போடாமல் இப்போ தான் வீடியோ போடுறேன். ஸோ என்ன மாதிரி இல்லாமல் நான் வந்து உங்களுக்கெல்லாம் ஒரு பேட் எக்ஸாம்பிள்னு வச்சுக்கோங்களேன். என்ன மாதிரி இல்லாமல் ரெகுலராக வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வீடியோ போடணுன்னா ஒரு ஷெட்யூல் வச்சுருந்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் போடுங்க. இல்லை மந்த்லி ஒன்ஸ் போடணும்னு நினச்சிங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் போடுங்க. அதை ரெகுலராக ஒரு பேட்டர்னாக கொண்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா யூடியூபோட அல்காரிதம் வந்து ஓகே இவர் இப்போ வீடியோ போடுவார், இவருக்கு இப்போ வியூஸ் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அல்காரிதம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி செட் ஆகிக்கும். ஐ மீன் உங்களுக்கான அல்காரிதம் வந்து செட் ஆகிக்கும். ஸோ அப்போ வந்து உங்களோட வியூவர்ஸும் வந்து அதுக்கேற்ற மாதிரி வருவாங்க. இப்போ விஜய் சித்து விளாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கரெக்டாக அந்த டைமிங்க்கு தான் போடுவாங்க. முன்னையும் வராது பின்னையும் வராது, கரெக்டாக அந்த டைமிங்க்கு தான் வரும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கான ஒரு டைம் செட் பண்ணி வச்சு எந்த டைமில் வந்து யூடியூப்ல வியூஸ் வந்து பீக்காக போகும், எத்தனை எந்த டைமில் வந்து எல்லா மக்கள்லாம் ஃப்ரீயாக இருந்து உங்கள் வீடியோ பார்ப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சு கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. அண்டு ஃபோர்த்து பாயிண்ட் என்னன்னா, ஃபோர்த் பாயிண்ட் ஃபிஃப்த் பாயிண்டா, சரி okay fourth point fourth point என்னன்னா, நீங்கள் இன்கேஸ் வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸும் வரும், பாசிட்டிவ் ரிவ்யூஸும் வரும், ஒரு சில டைம் வியூஸ் வரும், வியூஸ் வராது. அதை பற்றிலாம் எதுவுமே கவலைப்படாமல் ஜஸ்ட் நீங்கள் வீடியோ போட்டிங்களா அதோட நிப்பம் இது பண்ணிக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஷேர் மார்க்கெட் மாதிரி தான். ஒரு டைம் லாஸ் இருக்கும், ஒரு டைம் கெயின் இருக்கும். பட் உங்களோட further plan, future plan, goal என்ன, இது ஏதோ சம்திங் சொல்லுவாங்க, சரி எனக்கு டக்குன்னு வரல. ஓகே, உங்களோட உங்களோட கோல் எதுவோ அதை நோக்கி மட்டும் போங்க. யூடியூப்ல உங்களோட கோல் என்னன்னு ஒரு செட் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு நான் இவ்வளோ சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணும், அதுக்கு நான் வந்து இத்தனை வீடியோஸ் போடணும், நடுவில் எத்தனை பேட் கமெண்ட்ஸ் வந்தாலோ நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தாலோ இதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என்னோட கோல் நான் ரீச் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் வந்து வீடியோ போடணுமா அந்த மாதிரி வந்து இந்த மாதிரிலாம் வருது, இதுக்கப்புறம் நான் யூடியூப் கண்டினியூ பண்ணணுமாங்கிற தாட்டே உங்களுக்கு வராமல் இருக்கும். அது வரக்கூடாது நீங்கள் யூடியூப்ல வரணும்னாலே. ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்னன்னா கண்டென்ட். இப்போ நம்ம கண்டென்ட் பற்றி பேசுனீங்க அப்படின்னா நீங்கள் வீடியோ போடுற போடுறதுக்கு முன்னாடியே வந்து என்னென்ன கண்டென்ட் வந்து இந்த மாதத்துக்கு நான் போடணும் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு முப்பது வீடியோஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா தொடர்ந்து நீங்கள் ஒரு முப்பது நாள் நீங்கள் போட்டிங்கன்னா சீக்கிரமே உங்களால் வந்து ஒரு ஒன் கே சப்ஸ்கிரைபர்ஸ் அடிச்சிட முடியும். உங்கள் சேனலை ஈஸியாக மானிட்டைஸும் ஆக்கிட முடியும். என்ன கூட இப்போ தான் பணத்தை பற்றி யோசிச்சு யூடியூப்ல வராதீங்கன்னு சொன்னீங்க, அப்புறம் மானிட்டைசேஷன் பற்றி பேசுறீங்க அப்படின்னா எப்படி இருந்தாலுமே கடைசியாக நீங்கள் யூடியூப்ல இருந்து நீங்கள் போடுற வேலைக்கு பண்ணுற வேலைக்கு உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து ஆகணும். ஏன்னா எஃபோர்ட்ஸ் போடுறோம், அதுக்கான ரிட்டர்ன்ஸ் ஏதாச்சும் வரணும்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்ப்போம். ஸோ ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு முப்பது வீடியோ, முப்பது நாளுக்கு முப்பது வீடியோன்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் எழுதி வச்சுட்டு ஃபுல்லாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி ஃபுல்லாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு டெய்லியும் ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் பண்ணுங்க. அண்ட் இப்போ இருக்கிறத வந்து நீங்கள் நிறைய ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணீங்கன்னா உங்கள் சேனல் பயங்கரமாக ரீச் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அண்டு வேற என்ன, நல்ல கண்டென்ட்டாக போடுங்க. ஸோ யூடியூப் நிறையா கைட்லைன்ஸ் இதெல்லாம் அடிப்பான், ஸ்ட்ரைக்கெலாம் அடிப்பான். ஸோ அதெல்லாம் பார்க்காம கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருக்கிற மாதிரி பண்ணுங்க. அப்புறம் எடிட்டிங், ஓகேவா, வீடியோ வந்து எப்படி எடிட் பண்ணணும்னு கற்றுக்கங்க. எனக்கே தெரியாது தான், நானே கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். ஓகே, பட் இருந்தாலுமே நான் வந்து இன்னும் போகிற போகிற வீடியோஸில் வர ஷார்ட்ஸ்லாம் வந்து எந்த மாதிரி எடிட்டிங்லாம் யூஸ் பண்ணணும், இல்லை எந்த வீடியோஸ் பார்த்து எடிட்டிங் கற்றுக்கணும் அப்படிங்கலாம் வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு ஃபோர் வெறும் ட்ரிபிள் ஃபோரில் தான் இருக்கும், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபர்ஸ் ஏற்றி விட்டிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் புண்ணியமாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்னென்னா எங்கேஜ் your audience. நீங்கள் பேசுகிற கண்டென்ட் வந்து ஒரு ஸ்டோரி டெல்லிங் வந்து நல்லா இருக்கணும். நான் நிறைய நல்லா இருக்கான்னு தெரில, இன்கேஸ் எனக்கு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, ஸ்டோரி டெல்லிங்கில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ஸ்டோரி டெல்லிங் கற்றுக்கிறதுக்கு நிறைய வீடியோஸ் இருக்குது, நானும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அதை பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மதன் கௌரி அண்ணா அவங்களோட ஸ்டோரி டெல்லிங் வந்து ஓரளவுக்கு நல்லா, ஓரளவுக்கு இல்லை ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இன்கேஸ் ஒரு எங்கேஜிங்காக ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் அந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் மூவி ரிலேட்டடாக போகிறீங்கன்னா சஸ்பென்ஸை கொண்டு போகிறது அந்த மாதிரி ஒரு ஆடியன்ஸை வந்து எங்கேஜாக வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி வீடியோஸ்க்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். And maximum educational content video தான் நான் போட்டுட்ருக்கேன். பட் யார் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரில. எல்லாருமே ஏதாவது பலூன் அக்கா அப்படி இப்படின்ட்டு ஏதாவது பொண்ணுங்க வந்தால் மட்டும்தான் பார்க்குறாங்க. சரி ஓகே, பொண்ணுங்க வந்தால் கெட்ட வார்த்தை பேசிட்டு வந்தால் பார்க்குறாங்க. சரி ஓகே, அது நமக்கு பேச வேணாம். அண்டு நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா முக்கியமானது எடிட்டிங், வீடியோ எடிட்டிங் நான் சொன்னேன்ல. வீடியோ எடிட்டிங் வந்து நான் யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர் என்னென்னா வந்து இன்ஷாட் யூஸ் பண்ணுறேன். இன்கேஸ் பிசியில் எடிட் பண்ணேன்னா டாவின்சி கோட் யூஸ் பண்ணுறேன். அண்டு ஐகான்ஸு அதுக்கெலாம் வந்து நான் ஜஸ்ட்டு கேன்வா தான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கேன்வாவில் தான் வந்து தமிழ் எடிட் பண்ணுறது எல்லாமே. என்னோட வீ வீடியோஸ்லேயே நான் கேன்வாவோட டுட்டோரியல்ஸ்லாம் ஒரு சில கொடுத்துருக்கேன். அண்ட் கம்ப்ளீட் டுட்டோரியல் வந்து நான் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ தான் எனக்கு திருப்பி ப்ரோ கிடச்சிது, அதனால திருப்பி அதை கண்டினியூ பண்ண பண்ணலான் இருக்கேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு சீக்கிரம் கூடிய சீக்கிரம் வரும். இதுக்கு முன்னாடி நான் போட்ட can video பார்க்கணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் தானே போய் மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்கள். ஓகே, அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறப்போ ஒரு சில விஷயங்கள் சொல்ல மறந்துட்டேன். இது என்னென்னா, நீங்கள் வந்து அதுக்கு நான் கேமரா வாங்கணும், பெரிய ஹை எண்ட் மைக் வாங்கணும் அப்படிங்கிற அதெல்லாம் எக்யூப்மெண்ட்ஸ்க்கு நீங்கள் பெருசாக செலவு பண்ண வேணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இப்போ இருக்கிற மொபைல் ஸ்மார்ட் ஃபோன்லேயே வந்து ஒரு நல்ல கேமரா தான் இருக்குது. அண்டு ஜஸ்ட் நீங்கள் ஒரு இரநூறுவாயோ முந்நூறுவாய்க்கோ மைக் வாங்கினாலும் சரி, இல்லை என்ன மாதிரி ஒயர்லெஸ் மைக் வேணும்னா ஜஸ்ட் ஒரு டூ தௌசண்ட் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஒயர்லெஸ் மைக் வாங்கினாலும் சரி, அண்ட் ஒரு நல்ல ட்ரைபாட் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்படி அந்த கையில் வச்சுட்டு எடுக்கிறதோ இல்லை டேபிள் மேலே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு எடுக்கிறதோ வீடியோ ஷேக்காக தான் வரும். பட் இப்போ என் என்கிட்ட ட்ரைபாட் இருக்குது, பட் என்னால் இங்கே எடுக்க முடியல. ஸோ அதனால் நான் வந்து இப்போ கையில் வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இன்கேஸ் இந்த மாதிரி ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லேயும் நீங்கள் உங்களால் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் இது பண்ணலாம். பட் நீங்கள் ஜஸ்ட் நார்மலாக ஒரு செல்ஃபிலேயே எடுத்து வீடியோ போடுறேன் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு ஸ்டார்டிங்க்கு அது பிரச்சனை இல்லை. But in case channel grow ஆக க்ரோ ஆக அதை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. எங்கே வேணால் நீங்கள் நின்று வீடியோ போடலாம். பேக்ரவுண்ட் வந்து ஜஸ்ட் நீங்கள் உட்காந்து பேசுகிற மாதிரி இருந்தாலும் சரி, நின்று பேசுகிற மாதிரி இருந்தாலும் ஸ்டார்டிங் வந்து யாருக்கிட்டையும் அந்த அளவுக்கு ஃபண்ட் இருக்காது. ஸோ சிம்பிளாக தான் ஆரம்பிக்க முடியும். ஸோ சிம்பிளாக நீங்கள் இப்போ நான் சேரில் ரூமில் உட்காந்துருக்கேன், சேரில் உட்காந்து நான் வீடியோ போடுறேன். எனக்கு எனக்கு தெரியும் பேக்ரவுண்டில் லைட் அடிக்குது, இங்கே முன்னாடி என் ஃபேஸில் லைட் அடிக்குது, ரொம்ப கொஞ்சம் கிளியராக தான் இருக்கும். பட் வேறு வழி இல்லை, நான் இங்கேருந்து வீடியோ போடணும் அப்படிங்கிறனால நான் வீடியோ போடுறேன். இன்கேஸ் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல ரூம் இருந்தது, அங்கே நல்லா லைட் கண்டிஷன் இருந்து இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அங்கேருந்து கூட வீடியோ போடலாம். அண்டு அந்த என்விரான்மெண்ட் வந்து உங்களுக்கு எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் ஹெட்ஃபோன்ஸ் போட்டு பார்க்குறப்போ வந்து அவங்களுக்கு அந்த சரௌண்டிங் நாய்ஸ் கேட்டால் அது டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அந்த முக்கியமாக வீடியோ குவாலிட்டியும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதை விட அதிகமாக ஆடியோ குவாலிட்டி ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வந்து தம்ப்நெயில் கிரியேஷன். தம்ப்நெயில் கிரியேஷனுக்கு வந்து நான் யூஸ் பண்ணுற கே டூல் வந்து கேன்வான்னு சொல்லியிருந்தேன். பட் அதுலேயுமே வந்து ஃப்ரீ டெம்ப்ளேட்டே உங்களால் நிறைய கிரியேட் பண்ண முடியும். என்கிட்ட ப்ரோ இருக்குது, பட் ஃப்ரீலேயே வந்து நீங்கள் நிறைய தம்ப்நெயில் வந்து ஈஸியாக கிரியேட் பண்ண முடியும். அதுக்கான டுட்டோரியல்ஸ் வந்து நான் போக போக நம்ம சேனலில் ஆட் பண்ணுறேன். அண்ட் இன்கேஸ் வேறு சேனல் நல்லா இருந்துச்சுனாலுமே அதை நீங்கள் கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணலாம், மற்றவங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் வேறு ஏதாவது சொல்லணுமா? அண்ட் அதான் தம்ப்நெயில் தான் முக்கியம். தம்ப்நெயில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் அண்டு நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறப்போ அந்த முக்கியமாக இருக்கிற டேக்ஸ் எல்லாத்தையுமே வந்து இன்க்ளூட் பண்ணுங்க. ஏன்னா அதுதான் வந்து உங்களோட வீடியோ வந்து மற்றவங்களுக்கு ஆடியன்ஸ்க்கு எடுத்து புஷ் பண்ணும். நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறப்போ நான் அதை ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணிடுறேன். ஸோ அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணதையும் நான் உங்களுக்கு வந்து இந்த சேனல் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? And that's all for it. Okay, இப்போ எப்படி youtube channel create பண்ணும் அப்படிங்கிறதுக்கு என்னால் சொல்ல முடியாது. நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு கிளாஸுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்பணும்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆகி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. இருங்க.
வெயிட் வெயிட் வெயிட், டென்ஷன் ஆகாதீங்க. அதை நான் சொல்கிறத விட நான் கொடுக்குற வீடியோவில் நீங்கள் பார்த்து கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவர் பல வருஷமாக youtube channel வச்சிருக்காரு. ஸோ ஒரு சேனலை கிரியேட் பண்ணுறதுக்கு எப்படி ஆப்டிமைஸ் பண்ணி கிரியேட் பண்ணணுங்கிறத நம்ம அண்ணன் சொல்லி தருவார். நீங்கள் அவர் சேனலில் போயிட்டு அந்த வீடியோ பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன் அண்ட் I பட்டன்லையும் தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் உங்க சந்தோஷ், நீங்கள் பதிற்கு Minutes. Love you all, bye. In case இந்த வீடியோ பார்த்து நீங்கள் youtube channel ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் சேனலோட நேமை நம்ம கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நானும் உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். Love you all, bye.
And அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணப்போ ஒரு சில விஷயங்கள் சொல்ல மறந்துட்டேன், மைக் போடவும் மறந்துட்டேன்.